இந்த அஞ்சு ரூபா பத்து ரூபாய்க்கு பிரச்சனை இல்லாத ஒரு காலகட்டமாக அந்த டென்த்து வரைக்குமே அந்த காலகட்டம் இருந்தது. அது பிறகு தான் நிலமை கொஞ்சம் கொஞ்சமாக மாறுச்சு. ஏன்னா அது வரைக்குமே அப்படியே சம்பளத்தை வாங்கி கொண்டு போய், நல்லா ஞாபகம் இருக்குது அந்த வார்த்தை, வட்டிக்கு கொடுத்துட்டு வருவாங்க, அப்படியே அந்த காசை கொடுத்துட்டு வருவாங்க. அப்போ அந்த வீடு கட்டின கடன் பெரிய கவலையாக இருந்துச்சு. அவ்வளோ கஷ்டப்பட்டு நம்மளை ஒரு வீட்டில் மழைக்கும் வெயிலுக்குமாக பாதுகாப்பு தந்து அந்த வீட்டில் இருக்க வச்சாங்க. நிறைய வந்து சாதி சாதிக்கணும் அப்படின்னு அப்பா போராடினாங்க. இப்போ நாங்கள் வந்து அந்த அந்த வீடு கட்டின இடம் கூட அப்பா வந்து அப்போ இந்த நிலம் வாங்கி விற்கலாம் அப்படிங்கிற ஒரு பிஸ்னஸ் பண்ணுற ஐடியா இருந்துச்சு. ஏன்னா இந்த ஆசிரியர் சம்பளம் மட்டும் பத்தாது, ஏதாவது ஒரு பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்னு. அப்போ வந்து அந்த நிலம் வாங்கி பங்கிட்டு விற்கிற அந்த விஷயங்கள்லாம் செய்யும்போது அதில் சின்ன சின்ன லாபம் கிடைச்சது. பெரிய லாபம் வரும்போது கூட இருந்த பார்ட்னர்ஸ் வந்து ஏமாற்றிட்டாங்க. எனக்கு இன்னும் நல்லா இருக்குது அந்த கதைகளெல்லாம் அடிக்கடி சொல்லியிருக்காங்க, இப்படி ஆயிடுச்சு அப்படி ஆயிடுச்சு அப்படின்னு. அப்பா வந்து எல்லாரையும் நம்புவாங்க, மனசில் வஞ்சனை வச்சுருக்க மாட்டாங்க, எல்லாரையும் நம்புவாங்க. கடைசியில் நம்பின எல்லாருமே அப்பாவை ஏமாற்றி தான் இருந்திருக்காங்க. நான் இப்போ வரைக்குமே அவங்களோட வாழ்க்கையில் ஒரு நண்பரை கூட அவங்க சேர்க்கலை அப்படிங்கிற விஷயத்துக்கு பின்னாடி இருந்தது எல்லாரையுமே முழுசாக நம்பினாங்க, அவங்களுக்காக உண்மையானவங்களாக இருந்தாங்க. ஆனால் அவங்கள எல்லாருமே ஏமாற்றினாங்க. அப்போ அந்த தோல்வியெல்லாம் பெரிய தோல்வி. அதில் மிச்சமான அல்லது அதிலிருந்து மீண்டு வரும்போது இருந்த ஒரு சின்ன பிளாட் வாங்கி போட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு வாங்கி போட்டிருந்தாங்க. அதில் தான் வீடு கட்டினாங்க. இல்லைன்னா அந்த நிலமும் அப்போ வந்து வாங்கியிருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அப்போ அந்த பிஸ்னஸ் பண்ணணும் அப்படிங்கிற ஐடியாஸ்லாம் அப்பாவுக்கு தான் சின்ன வயசுலேருந்தே எதேதோ வேலைகளை செஞ்சு தானே குடும்பத்தை காப்பாற்றினாங்க. அப்போ எல்லா விதமான முயற்சிகளையுமே செஞ்சாங்க. எல்லா விதமான முயற்சிகளுமே தோல்வி அடைந்தது. அந்த ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் பண்ணி பார்த்தாங்க. அதுக்கப்புறம் வந்து பிரிண்டிங் பண்ணலாம், நம்மளே நோட்டு புக்கு த பைண்டிங் பண்ணி அந்த கட்டிங் மிஷின் வாங்கி போட்டு நம்மளே நோட்டுகளை தயாரிக்கலான்னு சொல்லி அந்த விஷயங்கள் பைண்டிங் பண்ணுறது. அப்போ நாங்களாம் அதில் கட் பண்ணாத ஞாபகம்லாம் இருக்குது. அந்த விஷயங்கள் வேலைக்குன்னு போட்டு செஞ்ச ஆரம்பித்து அதெல்லாம் ஒரு பிஸ்னஸாக எடுத்து பண்ண ஆரம்பித்தோம். அதுலேயும் தோல்விகள், அதுலேயும் நம்பிக்கை துரோகங்கள், அந்த மாதிரியான விஷயங்கள். யாரெல்லாம் குடும்பத்தை சுற்றி இருந்தாங்களோ அவங்க எல்லாமே உண்மையானவங்களாக இல்லை அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை தான் இன்னுமே என்னுடைய ஞாபகங்களில் இன்னார் இன்னார்ன்றது உட்பட கூட இருக்குது. கடந்து வந்தோம், அந்த வலி வேதனைகளை தான் கடந்து வந்தாங்க. ஸோ வந்து அப்பா இந்த மாதிரியான பிஸ்னஸ் முயற்சிகளை எவ்வளவோ எடுத்து பார்த்தாங்க, எல்லாமே தோல்விகள். இதுக்கிடையில் அவங்க குருசாமியாக இருந்ததுனால ஒரு இடத்த வாங்கி கோயில் கட்டணும்னு சொல்லி ஃபண்ட்ரைஸ் பண்ணி அதுக்கு ஒரு கமிட்டியை போட்டு அதில் ஒரு பத்து பேரை சேர்த்துக்கிட்டு, பத்து பேரும் பத்து சாதியை சார்ந்தவர்களாக இருப்பாங்க. அதில் தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்து அப்பா இருக்காங்கங்கும்போது மிகப்பெரிய சேலஞ்சஸ் எல்லாம் சந்திச்சிருக்காங்க. அதை நானுமே கண்ணு முன்னாடி நான் பார்த்துருக்கேன். அப்போது அந்த மாதிரி ஒரு கோயிலில் கட்டினாங்க.
அப்பாவுக்கு பெரிய இஷ்டம் வந்து ஐயப்பன். அதனால தான் எனக்கு சபரிமாலா, என் தம்பிக்கு சபரி கார்த்திக்னு பேர்லாம் வச்சாங்க. பிறகு அதில் ரொம்ப டெடிக்கேட்டடாக இருப்பாங்க. அந்த பூஜை பண்ணுறது அதெல்லாம் சடங்கு சம்பிரதாயமாக அப்படிங்கிறத கடைசி பாயிண்ட்டாக இருக்கும். அவரோட உள்ளத்திலிருந்து அதை செஞ்சுக்கிட்டு இருப்பார். ரொம்ப கனெக்டிவாக இருப்பார், ரொம்ப டெடிக்கேட்டடாக இருப்பார். அந்த ஆன்மீகம் சார்ந்த ஒரு விஷயம் வந்து உள்ளத்தின் தூய்மையாக அவருக்கு இருக்கும். ஆனால் அதோடு எங்கள் அம்மாவுக்கும் அவருக்கும் சண்டை வரும்போது எங்கள் அம்மா வந்து சொல்லுவாங்க, நீங்கள்லாம் வந்து கோயிலுக்கு போகிறேன்லாம் சொல்லாதீங்க, உங்களுக்கு என்ன தகுதி இருக்குது அப்படின்னு. ச அந்த சண்டையினுடைய வெளிப்பாடு எடுத்தோடனே அடி வாங்குறது அப்பாவுக்கு. நீங்கள்லாம் வந்து ஒரு குருசாமின்னு சொல்லிக்கிட்டு இருக்காதீங்க அப்படிங்கிற வார்த்தையை தான் கொண்டு வந்து போடுவாங்க. ஏன்னா அவங்கெல்லாம் பெரிய என்ன சொல்கிறது, எல்லா விதமான பொறுமையோடையும் இருக்கணும்ல. அப்பாவுக்கு இருக்கிற பெரிய கெட்ட பழக்கம் கோவப்படுறது. அப்பாவுக்கு வேறு எந்த கெட்ட பழக்கமும் கிடையாது, கோபம் அப்படிங்கிற விஷயந்தான். அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் அடிக்கடி சண்டை வரும். எங்களை வச்சு தான் சண்டை வரும். டமால்னு ஒரு அடி விழுகும். அப்புறம் அம்மா மூணு நாள் அழுதுட்டுருப்பாங்க, சாப்பிட மாட்டாங்க. அப்புறம் அவங்களே சரியாக்கிடுவாங்க. இது தொடர்ந்து நடக்கும். எனக்கு அது பெரிய தாக்கமாகவும் காயமாகவும் பல்வேறு காலகட்டங்களில் இருந்திருக்கு. வீட்டில் சண்டை நடக்கிற விஷயங்கள் வந்து கா கிரவுண்டில் கத்துற மாதிரி வீட்டில் வந்து கத்துறது, அது மட்டும்தான் அப்பா கிட்ட வந்து எனக்கு பிடிக்காத விஷயமா இருக்கும். சில சமயம் அந்த கோவத்துக்குள்ளே நியாயம் இருக்கலாம், ஆனால் அதை எப்படி அதை வெளிப்படுத்தணும்னு அவருக்கு தெரியாது. கத்துவார், நாலு வீட்டுக்கு கேட்குற மாதிரி கத்துவார். ஆச்சா புச்சான்னு கேட்டால் வீட்டுக்கு வீடு வாசப்படி அப்படின்றவார். அந்த காலகட்டங்கள் அப்படித்தான் இருந்துச்சு. அவர் அவரோட பலவேறு முயற்சிகள் பொருளாதாரத்தில் நல்ல நிலைமைக்கு வரணும் அப்படிங்கிறது அடி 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 மேலே அடி. அப்போல்லாம் ஆசிரியருக்கான சம்பளமும் குறைவாக இருந்துச்சு. பே கமிஷன்லாம் வந்து இது பண்ணி அது ஒரு காலகட்டத்துக்கு வரும்போது தான் டீச்சர்களுக்கு கொஞ்சம் சம்பளம் கூட வந்துச்சு. அந்த கூட நல்ல சம்பளம் கிடைக்கும் போதெல்லாம் எங்கள் அப்பா வேலையில் இல்லைன்னு நினைக்கிறேன். பே கமிஷனோட கடைசி காலகட்டங்கள்லாம் அவர் ரிட்டையர்ட் ஆகிட்டார். அப்போ நிறைய தோல்விகளையும் அவமானங்களையும் சந்திச்சிருக்காங்க. அப்புறம் லயன்ஸ் கிளப், ரோட்டரி கிளப் அதுகளெல்லாம் போய் பிரான்ச்சஸ் ஆரம்பிக்கணும், நம்ம ஊரில் நிறைய சர்வீஸ் பண்ணணும், அப்படியான முயற்சிகள்லாம் பொது சேவைகளில் தொடர்ந்து ஈடுபட்டாங்க. அதுக்கப்புறம் ஸ்கூல்ஸில் அதுக்கு நடுவில் நிறைய வெற்றிகளை வாங்கி கொடுத்தாங்க. அரசு பள்ளி, திண்டுக்கல் மாவட்டம், சுதந்திர தின விழா நடக்குது. கிரவுண்டில் எல்லா ஜாம்பவான் பள்ளிகளும் இருக்கும். மாவட்டம் முழுதும் இருக்கிற பெரிய கல்வி மாவட்டம் திண்டுக்கல் கல்வி மாவட்டம், அது பழனி கல்வி மாவட்டம், திண்டுக்கல் கல்வி மாவட்டம் எல்லாம் சேர்ந்து இருக்கக்கூடிய இடமாக இருக்கும். அப்போது அத்தனை கலை நிகழ்ச்சிகள் நடக்கும். எங்கள் அப்பாவோட ஸ்கிரிப்டில் நடத்தின ட்ராமாக்கள் தான் வருஷம் வருஷம் முதல் பரிசு வாங்கும். அப்படியே ஒரு கிராமத்தை கொண்டு போய் குடிசை போட்டு இது பண்ணி செட்டை வச்சு இது பண்ணி ஆடியோ ரெக்கார்ட் பண்ணி பிள்ளைகளை நடிக்க வச்சு போலியோ அதில் ஃபஸ்ட் ப்ரைஸு, பல டாபிக்ஸில் ஃபஸ்ட் ப்ரைஸ். அந்த ஸ்கிரிப்டெல்லாம் நான் கேட்டிருக்கேன், போட்டு காமிச்சிருக்காங்க. ஃபஸ்ட் ப்ரைஸ் வாங்கி மாவட்டமே கொண்டாடக்கூடிய ஒரு பள்ளியாக அந்த வடமதுரை பள்ளியை உருவாக்குனாங்க. அங்கே அப்பாவோட ரூமுக்கு போகும்போது ஒரே கப்பாக இருக்கும், கப்பு, ஷீல்டு, மெடலுன்ட்டு. அதெல்லாம் ஒவ்வொரு போட்டிகள்லையும் இன்னும் எனக்கு அந்த பழனியில் வந்து ஆயக்குடி அடிக்கடி எங்கள் ஹாக்கி மேட்ச்சுக்கு வந்து கூட்டிகிட்டு போவாங்க. அப்போ இதில் என்னென்னா கேர்ள்ஸ் டீம், பாய்ஸ் டீம் இருந்துச்சு. கேர்ள்ஸ் நிறைய ஜெயிச்சுட்டு வர்ற விஷயங்கள். அப்போ கேர்ள்ஸ் டீமை கூட்டிகிட்டு போகும்போது எங்கள் அம்மாவை கூட்டிகிட்டு போயிருக்காங்க. எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது. அப்படி போயிட்டு வந்ததெல்லாம் உண்டு. பிள்ளைகள் வர்றதுனால கூட யாராவது ஒரு பெண் துணைக்கு இருக்கணும்னு அப்படி கூட்டிகிட்டு போய் அது ஹாக்கி, வீட்டில் ஹாக்கிலாம் எனக்கெல்லாம் சொல்லி கொடுத்துருக்காரு. அப்படி ஒரு பெரிய ஒரு ஸ்டாராக தான் இருந்திருக்காரு. ஸ்கூல் டீச்சராக ஸ்டார், கோயிலாக அங்கே ஒரு ஸ்டார், பாட்டு பாடணுமா ஸ்டார், மற்றபடி மற்ற யோகா சொல்லித்தரணுமா அதில் ஸ்டார், எல்லாத்துலேயுமே ஒரு ஸ்டாராக தான் இருந்திருக்காரு. பிஸ்னஸ் அதுலேயும் அவருக்கு பல திறமை உண்டு. ஆனால் அதில் இருக்கக்கூடிய நேக்கு வாக்குன்னு சொல்லுவாங்கள்ல, அப்படி ஆளுக்கு தகுந்த மாதிரி பேசுகிறது, அதெல்லாம் அவருக்கு தெரியாது. கூட இருந்த நம்பிக்கை துரோகங்கள்னால அவரால் அந்த பிஸ்னஸ் அப்படிங்கிறதுல அவரால் ஸ்டார் ஆக முடியலை. முழுக்க முழுக்க சர்வீஸ் பண்ணணும், Lions Club, Rotary Club star, இந்த புது பிரான்ச் திறக்கிறது, எல்லா வேலைகள்லையும் அவர் வந்து ஒரு ஸ்டாராகத்தான் அந்த காலகட்டங்கள்லாம் நைன்த்து டென்த்து படிக்கும் போதெல்லாம் ஒரு பெரிய ஸ்டார். பல வேலைகளில் இருப்பார், பரபரப்பாக இருப்பார். ஸ்கூலில் எந்த ஃபங்க்ஷன்னாலும் வீட்டில் தான் சமைக்கிறது. ஒரு டீச்சர்ஸ்க்கு ஃபங்க்ஷனு அது இது, ஸ்கூலில் ஸ்போர்ட்ஸ் டே எதா இருந்தாலும் ஸ்கூலில் சாப்பாடு கொடுக்கணுன்னா எங்கள் வீட்டில் தான் சமையல் நடக்கும். லயன்ஸ் கிளப், ரோட்டரி கிளப் சமைக்கணும், சாப்பாடு கொடுக்கணுன்னா எங்கள் வீட்டில் தான் சமையல் நடக்கும். ஆள் வருவாங்க, பெரிய கல் வச்சு அடுப்பு, பா பெரிய பாத்திரம் வச்சு சமையல் நடக்கும். அடிக்கடி அந்த மாதிரி வீட்டில் வீட்டில் தான் எல்லா சமையலும் நடக்கும். எங்கள் அம்மா அடுத்த நாள் ஃபுல்லாக பாத்திரம் கழுவிட்டு இருப்பாங்க அந்த பாத்திரங்களெல்லாம். அந்த மாதிரி எந்நேரமும் எங்கள் வீட்டில் உணவு தயாராகக்கூடிய காலகட்டம். அப்போ எனக்கு தெரியாது, பசியாற்றுவோம் திட்டம் அப்படின்னு நம்ம ஒன்று தொடங்குவோம். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் ஜும்மா அன்றைக்கு ஏழைகளுக்கு உணவு சமைக்கக்கூடிய பணிகளை நம்ம செய்வோம். அதுக்கு திருக்குரான் என்பது அஸ்திவாரமாக இருக்கும்னு அப்போ எங்களுக்கு தெரியாது. ஏன்னா அப்போ எங்கள் ஊரில் ஒரு பள்ளிவாசல் இருக்கும், தூரத்தில் இருக்கும், பைபாஸ் ரோட்டில் தான் பள்ளிவாசல் இருக்கும். எங்கள் ஊ வீடெல்லாம் தள்ளி இருக்கும், ஊருக்குள்ளே தள்ளி இருக்கும். அப்போ வந்து ரொம்ப தூரம். ஆனால் பாங்கு சத்தம் கேட்கும். அப்போ காலையில் பெருமாள் கோயில் பாட்டு, திருவிழா பாட்டு இதெல்லாம் கேட்டு நாங்களே வீட்டில் கேசட்டில் இந்த பாட்டு எல்லாம் இசையோடு கேட்டு பழக்கப்பட்ட எனக்கு வந்து அந்த பாங்கு சத்தம் வந்து கத்துற மாதிரி கேட்கும். என்னத்துக்கு கத்திக்கிட்டு இருக்காங்க இப்படி, என்ன இப்படி கத்திக்கிட்டு கிடக்காங்க அப்படிங்கிறது தான் என்னுடைய முதல் அறிமுகம், எனக்கும் பாங்குக்குமான முதல் அறிமுகம். ஏன் இப்படி கத்திட்டு கிடக்குறாங்க அப்படின்ட்டு மொழியும் புரியாதா. அப்போ அதை கத்தி இழுத்து சொல்லுவாங்களா, அதனால் ஏன் இப்படி கத்திட்டு கிடக்குறாங்க அப்படின்னு ஒரு ஒரு வெறுப்போடு கூடிய அறிமுகம் தான் அந்த நைன்த்து டென்த்து காலகட்டங்களில் எனக்கு இருந்தது. அதை இப்போ ரீகால் பண்ணி பார்க்குறேன். பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுடைய அந்த பாங்கு, அதில் அவங்க பாங்கு சொன்ன இடங்கள், அவங்க எப்படியெல்லாம் ரசூல்லானால் தேர்ந்தெடுக்கப்பட்டாங்க, அந்த பாங்குங்கிற விஷயத்தில் நம்ம பதில் சொல்லக்கூடிய விஷயத்தினுடைய உன்னதங்கள், அதெல்லாம் இன்றைக்கி கரைஞ்சு போய் கிடக்கிறோமே, அன்றைக்கி வந்து ஏன் கத்திட்டு கிடக்குறாங்க அப்படிங்கிற கேள்வியில் தான் எனக்கு அறிமுகமாச்சு இறைவன் மிகப்பெரியவன். அந்த உள்ளத்தை எப்படியெல்லாம் தூய்மைப்படுத்தி கொண்டு வந்தான் அப்படின்னு இன்றைக்கி நான் நினச்சி பார்த்து அவ்வளோ நன்றி செலுத்துகிறேன். அப்போது எல்லாத்துலேயும் ஒரு ஸ்டார் அப்படின்னு தான் இருந்தாங்க. அதன் பிறகான காலகட்டங்கள், நான் டென்த்து வரேன். டென்த்து வரும்போது நானூற்றி ஐம்பத்தி நாலு டென்த்தில். இப்போ எங்கள் அப்பாலாம் பல தடவை ஃபெயில் ஆகி டென்த் எழுதுனவங்க எழுதினவங்க. இந்த மார்க் வந்து எங்கள் அப்பாவுக்கு ஒரு ஈக்குவல் டு ஸ்டேட் ரேங்க் மாதிரி தான் இருந்துச்சு. ஸ்கூல் ஸ்டாஃபுக்கெல்லாம் லட்டு கொடுத்து, பாப்பா வந்து நல்ல மார்க் வாங்கியிருக்கா, ஃபோர் ஃபிஃப்டி தாண்டிட்டான்னு சொல்லி எல்லாருக்கும் எல்லா டீச்சர்ஸ்க்கும் லட்டு கொடுத்து எல்லோரும் என்ன பாராட்டி, கோயில் திருவிழாவோட மேடையில் எனக்கு சூட்கேஸ் ப்ரைஸாக கொடுத்து, எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது. அதெல்லாம் ரொம்ப சந்தோஷமான காலகட்டங்கள். அப்பாவோட மோட்டிவேஷன். என்ன சொல்கிறது, ஒரு எல்லா இடத்துலையும் ஒரு ஸ்டார் அப்படின்னு தான் பார்த்தேன். அன்னதானம், கோயில்களில் தொடர்ந்து அன்னதானத்துக்கான வேலைகளை செய்வாங்க. கடை கடையாக போவாங்க, ஏறி இறங்குவாங்க. அரிசி மூட்டையை வந்து வாங்குறதுக்கான ஸ்பான்சர் வாங்குறதுக்கான வேலைகள் அலைவாங்க. வீட்டில் அவங்கள பார்த்ததே ரொம்ப குறைவான நேரமாக தான் இருக்கும். வருவாங்க, சாப்பிடுவாங்க, தூங்குவாங்க, காலைல சீக்கிரம் வெள்ளனை எந்திரிச்சு சுடு தண்ணி போடுவாங்க, குளிப்பாங்க, போயிடுவாங்க. அந்த மாதிரி இருக்கும். ஸோ உங்கள் வீட்டில் பார்க்குற நேரமே குறைவான ந காலமாக தான் இருக்கும். பரபரப்பாகவே இருப்பாங்க, வீட்டிலே இருக்க மாட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரியான ஒரு காலகட்டம் அவங்களுக்கு. பரபரப்பாக பொது வேலைகளை, ஊருக்கான வேலைகளை, அது இது ஏரியாவில் எந்த பிரச்சனைனாலும் போய் அதை பார்த்து மக்களுக்கான வேலைகளை செஞ்சு கொடுக்கறது அப்படிங்கிறத தொடர்ந்து செஞ்சிட்ருந்தாங்க. அந்த காலகட்டங்களில் கவுன்சிலர் எலெக்ஷனில் ரெண்டு தடவை அம்மாவை, அது வந்து பெண்களுக்கான வார்டுன்னு சொல்லி அம்மாவை நிற்க வச்சு ரெண்டு தடவையும் சுயேட்சையில் நின்று தோற்று போய், கட்சி சின்னத்துக்கு வந்து இவ்வளோ காசு கட்டணும், காசு கட்டி எனக்கு சின்ன வேணாம் அப்படின்ட்டு அப்பயே ஒரு வைராக்கியம் அவருக்கு, எனக்கு அதெல்லாம் தேவையில்லை, காசு கட்டி எனக்கு சின்ன தேவையில்லை, நான் சுயேட்சையாகவே நிற்பேன், மக்கள் எங்களுக்கு ஓட்டு போடுவாங்க. மக்களும் ஓட்டு போட்டாங்க. ஃபஸ்ட் எலெக்ஷனில் பத்து ஓட்டுலேயோ பதினேழு ஓட்டுலேயோ தோற்று போனாங்க. ஏழு ஓட்டான்னு ஞாபகம் இல்லை, ரொம்ப கம்மியான ஓட்டில் ஏழு ஓட்டு ஒம்பது ஓட்டு வித்தியாசத்தில் கட்சிக்காரங்க ஜெயிச்சதாக அறிவிக்கப்பட்டாங்க அப்படின்னு. எங்கள் அம்மா ஓட்டு கவுண்டிங்க்கெலாம் போயிட்டு, இல்லை அவங்க வந்து செல்லாத ஓட்டுக்களை எண்ணுனாங்க, அவங்க வந்து போஸ்டல் ஓட்டுக்களை வந்து எண்ணலை நமக்கு அப்படின்னு நிறைய விஷயங்களை வந்து கவலைப்பட்டு சொல்லி அழுது அந்த தோல்விகள்லேருந்து வெளியே வர்றதுக்கெல்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டோம். ஆனால் அப்போ வந்து அந்த பொதுச்சேவையில் ஏதாவது ஒன்று சமூகத்தில் தன்னை நிலைநிறுத்தி ஒரு அங்கீகாரத்தை பெறணும், எந்த சமூகம் தன்னை தாழ்த்தப்பட்ட ஒடுக்கப்பட்டன்னு சொல்லிச்சோ அங்கேருந்து மேலே எந்திரிச்சு ஊரில் எல்லாருக்கும் நம்மளை வந்து தெரியணும், நம்ம வந்து அதை கொண்டு நிறைய சேவை செய்யணும் அப்படிங்கிறத வந்து தொடர்ந்து நிலைநிறுத்த முயற்சி பண்ணாங்க. ஆனால் இந்த சமூகம் அவருக்கு படுதோல்வியைத்தான் தந்தது அப்படிங்கிறத மன்னிக்கவே முடியாது. எல்லா விதத்திலும் படு தோல்விகளை தான் சந்திச்சாங்க. அவருங்க என்ன வெற்றி அடையணும்னு நினச்சாங்களோ அந்த வெற்றியை கொண்டு போய் நிப்பாட்ட முடியலை அப்படிங்கிற தோல்விகள் ஒவ்வொரு இடத்துலையும். ஆனாலும் அந்த சேவைகளையோ அந்த வேலைகளையோ விடாமல் தொடர்ந்து செஞ்சு கொண்டிருந்தாங்க. நாற்பத்தி நாலு வருஷம் ஊரில் வந்து பொது மேடை போட்டு பெருமாள் கோயில் திருவிழாவில் கச்சேரி நடத்தி அதுக்கு முன்னாடி பிள்ளைகளுக்கு பரிசு கொடுக்கறது, இப்போ first mark second mark third mark பிள்ளைகளுக்கு ஊக்கப்படுத்துறது, ஏழை மக்களுக்கு உதவிகளை செய்கிறது, நோட்டு புத்தகங்கள் கொடுக்கறது, இதெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு தான் அந்த கச்சேரி ஆரம்பிக்கும். அந்த மாதிரியான தொடர் வேலைகளை நாற்பத்தி நாலு வருஷம் ஃபண்ட்ரைஸ் பண்ணி தொடர்ந்து செஞ்சாங்க. அந்த நாற்பத்தி நாலு வருஷங்களும் மக்களுக்கான சேவைகளையும் மாணவர்களை உருவாக்குறதுலையும் பெரிய அளவில் பங்கேற்று, பள்ளிக்கூடமாக மாணவர்களை உருவாக்குறதா, இந்த பக்கம் லயன்ஸ் கிளப்பா, ரோட்டரி கிளப்பா, அந்த பக்கம் வந்து பொது மேடை நிகழ்ச்சிகளா, ஊர் சேவை விஷயங்களா, இந்த பக்கம் ஆன்மீகமாக கோயிலாக, பரபரப்பாகவே மக்கள் பணிகளில் இருந்துக்கிட்டே இருப்பாங்க. அதில் அரசியலில் வந்து கொண்டு வந்து ஒரு நல்ல நிலைமைக்கு வரணும் அப்படிங்கிற அந்த பொதுமக்கள் சார்ந்த ஆர்வம் அவருக்கு பெரிய தோல்வியையும் பெரிய வலி வேதனையை தந்துச்சு. அம்மா அதுலேருந்து கடந்து வர்றதுக்கு ரொம்ப சிரமப்பட்டாங்க. வீட்டை விட்டே வெளியே போய் யார்கிட்டையும் பேசாதவங்க எலெக்ஷனில் நிற்க வச்சு போய் பிரச்சாரம் பண்ணி ஓட்டு கேட்டு கடைசியில் அதெல்லாம் இந்த சமூகம் தந்த பெரிய வலிகள் அதில் இருந்தெல்லாம் கடந்து வந்தாங்க. கடந்து வந்து ஒரு ஒரு இடத்துக்கு எங்களை ஆளாக்கி பார்க்கணும் அப்படின்ட்டு கொண்டு வந்தாங்க. அப்போ தான் வந்து நான் பள்ளிக்கூடத்தில் முதன் முதலாக ஒரு மாவட்ட பேச்சு போட்டிக்கு போகிறேன்.